சமைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இன்றைக்கி குதிரைவாலி அரிசி தான் நம்ம வந்து எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து மில்லட் வந்து சாதம் மாதிரி எப்படி குக் பண்ணலாம் அப்படிங்கிறத செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ரைஸு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க இப்போ எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து குதிரைவாலி அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். நீங்கள் எந்த கம்பெனி வாங்கினாலும் சரி, எது எது வேணாலும் ஓகே. ஆனால் இது வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி நம்ம ஊற வச்சு சமைக்கிறது தான் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் உள்ள தூசி வந்து நம்ம வந்து ஒழுங்காக வாஷ் பண்ணலன்னா அது வந்து நமக்கு சாப்பிடும்போது செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் வயிறு வலிக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஊற வச்சு குக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் வந்து இந்த மில்லட்டை எடுத்துக்கிறேன். இந்த மில்லட்டை வந்து எடுத்துகிட்டு ஒரு சாதம் வடிக்கிறீங்க அப்படின்னா வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சாலே போதுமானது. இதே நீங்கள் வந்து இட்லி தோசை இதுக்கெல்லாம் மாவு அரைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு தான் சமைக்கணும். அப்போ தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தடவை நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மில்லட்டை வாஷ் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா வந்து இந்த மாதிரி மில்லட்டை கைகளில் இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி வாஷ் பண்ணால் மட்டும்தான் அதில் உள்ள அழுக்கெல்லாம் வரும். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு சின்ன கிண்ணம் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி சாய்ச்சி ஊற்றுங்க. இதை வந்து டைரெக்டாக வந்து ஊற்றுறீங்க, அந்த நீங்கள் வந்து வாஷ் பண்ணுற இடத்துல ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு வடிகட்டியை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஊற்றுங்க. ஏன்னா இது ரொம்ப நைஸாக இருக்கும். இந்த அரிசி அப்படியே வந்து அதில் இதாயிரும். இப்போ ரெண்டாவது தடவை நான் தண்ணி ஊற்றி அதையும் நான் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் நான் மேலாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வடிகட்டி யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். அப்போது வந்து மில்லட் வந்து கீழே போகாது, வேஸ்ட் ஆயிராமல் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து மூணாவது தடவை நான் வாஷ் பண்ணுறேன். உங்களுக்கே தெரியும் வாஷ் பண்ணுறது ஒரு ஒரு தடவை பண்ணும் பொழுது அந்த தண்ணியோட கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகுது பார்த்திங்களா. ஸோ இந்த மாதிரி மூணாவது தடவை வாஷ் பண்ணிட்டேன். ஆனாலும் இது கிளியராகவே ஆகலை. அரிசி வந்து கொஞ்சமாவது வந்து வாஷ் பண்ணும்போது தண்ணி கொஞ்சமாவது கிளாரிட்டியாக இருக்கணும். கொஞ்சம் நார்மலாக ஒரு ஒயிட் வாட்டர் மாதிரி இருக்கணும்.
இப்போ நாலாவது தடவை நான் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு கொஞ்சம் கிளாரிட்டியாக வந்திருக்கு. அதனால இது அப்படியே போதும். இது அடுத்து வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ஊற வச்சிட வேண்டியதுதான். ஸோ இந்த அளவுக்கு நம்ம நல்லா வாஷ் பண்ணால் மட்டும்தான் இதோட சத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த அரிசியை வந்து நம்ம குக் பண்ணி சமைக்கும் பொழுது அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து செரிக்கணும். அதாவது செரிக்காமல் செரிமான ட்ரபிள் பண்ணிகிட்டே இருந்துச்சுன்னா அதோட சத்து நமக்கு கிடைக்காது. இப்போ நான் ஊற வைக்க போகிறேன். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நான் ஊற வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் நல்லா வந்து இந்த மில்லட்டை வந்து இந்த மாதிரி திரும்பியுமே நல்லா வந்து இதை வந்து வாஷ் பண்ணிடலாம். ஒரே ஒரு தடவை தான், அவ்வளோதான். இந்த தண்ணியை கீழே ஊற்றிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா தான் இதோட சத்துக்கள் எல்லாமே நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நார்மலாகவே வந்து நம்ம ரைஸ் வந்து எப்படி வீட்டில் நார்மலாக நம்ம சமைப்போமோ அதே மாதிரி தான் நான் சமைக்க போகிறேன். இப்போ நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் மில்லட் எடுத்தேன். ஒரு கிளாஸுக்கு மூணு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நார்மலாக வந்து நம்ம வந்து ச மில்லட் சமைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ அரை அது எடுத்ததுக்கு அரை இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு தடவை அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் பொங்கல் இல்லை ரவா ரவா பொங்கல் மாதிரிலாம் ஏதாவது கிச்சடி அது மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அரை கிளாஸ் கூட ஊற்றி நீங்கள் குக் பண்ணணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா வந்து தலை தலைன்னு கொதிக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து நல்லா வந்து தலை தலைன்னு கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி தலை தலைன்னு கொதித்த பிறகு நம்ம மில்லட்டை வந்து வடிகட்டி வச்சுக்கணும். இப்போ நான் மில்லட்டை நான் வடிகட்டி வச்சுருக்கேங்க. இப்போது இதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இது குக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம ஓப்பன் பேன்லேயே குக் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக குக் ஆகும். நார்மலான வெள்ளை சாதம் மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த மில்லட்டை வந்து கம்ப்ளீட்டாக வந்து அதில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்த்து அப்படியே அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பை வந்து இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா மீடியமாக தான் வைக்கணும். ஹையாக வைக்கக்கூடாது, சிம்லேயும் வைக்க வேண்டாம். மீடியமாக தான் வைக்கணும். மீடியமாக வச்சுட்டு அதை அப்படியே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தண்ணியோட அந்த மில்லட் வந்து சேர்ந்த மாதிரி வரணும். இது போட்ட உடனே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி வந்துடும். ரொம்ப நேரம் ஆகாது குக் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே சேர்ந்த மாதிரி வந்திருக்கு. அதாவது நம்ம அடிக்கடி கிளறி விடணும். இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கொதித்த உடனே அடுப்பை கம்ப்ளீட்டாகவே வந்து சிம்மில் வச்சுருங்க. நம்ம மொதல் மீடியமாக வச்சோம், இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இதில் தண்ணியெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த தண்ணியும் அந்த மில்லட்டும் நல்லா சேர்ந்த மாதிரி திக்காக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு அடுப்பில் வந்து மூடியை போட்டுட்டு ஜஸ்ட்டு விசில் வைக்கணும். விசில் வரணும்னு தேவையில்லை, ஒரு அஞ்சு நிமிஷம்தான், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அஞ்சு நிமிஷம் அது வந்து அப்படியே வந்து சிம்லேயே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அது வந்து அந்த ஆவியெல்லாம் தணிஞ்சு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணணுன்னு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக சாதம் வந்து பாருங்கள், பூ மாதிரி நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இந்த சாதத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆறுனோடனே கூட நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். அதாவது மில்லட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக் பண்ணி கொஞ்சம் நேரம் சென்று, இப்போ மத்தியானம் வடிக்கிறீங்கன்னா சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கரடு முரடாக ஆயிடக்கூடாது. ஸோ நைட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் சூடு தணிஞ்சோடனே கொஞ்சம் திக்காகும், அவ்வளோதான். ஆனால் சாஃப்டாக இருக்கணும்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரமாவது, ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது ஊற வைங்க. அப்புறம் தண்ணி வந்து ஊற்றிட்டு கொதிக்க வச்சுட்டு நீங்கள் மில்லட்டை போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் என்ன நீங்கள் இன்றைக்கி குக் பண்ணுவீங்களோ சாதத்துக்கு, அதாவது நீங்கள் சாம்பாரோ இல்லை ரசமோ இல்லை சைட் டிஷ் என்ன சமைச்சாலும் நார்மலான சாதத்துக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரியே பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்கன் கிரேவி தான் வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சமாக சாதம் எடுத்து வச்சுட்டு சிக்கன் கிரேவி ஊற்றி சாப்பிட போகிறேன். நான் வந்து நார்மலாக வந்து இதுக்கு வந்து நார்மலாக வந்து சாதம் வந்து நம்ம நிறைய சாப்பிட்ற மாதிரி இந்த உணவு வந்து அதிகமாக சாப்பிட தேவையே இல்லை. கொஞ்சமாக சாப்பிட்டாலே போதும். அந்த மில்லட்லாம் அவ்வளோ சத்து இருக்கும். இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, கால்சியம் இருக்குது, அப்புறம் மினரல்ஸ் இருக்குது. இந்த உணவு சாப்பிட்றது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா சுகர் இருந்தாலும் சரி அவங்களுக்கு கண்ட்ரோலில் இருக்கும். அப்புறம் வந்து எலும்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் நிறைய சத்து இதில் இருக்குது. ஹார்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிக்கன் கிரேவி வச்சுட்டு இந்த மாதிரி சூப்பராக வந்து பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ஒன்று சின்ன இது ஒரு சின்ன ரெசிபி தான். ஆனால் மில்லட் வந்து எப்படி கரெக்டாக குக் பண்ணுறதுன்னு கண்டிப்பாக யாருக்கும் தெரியாது. ஆறுன உடனே பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாதம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மில்லட் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை சாதம் வடித்து வீட்டில் சமைச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு சாதம். நான் இன்னொரு சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் ஷேர் பண்ணுற இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவில் நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.